சர்வதேச ஒரு நாள் கிரிக்கெட் போட்டிகள்ல டீம் வைஸா, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட டீம் எவ்வளவு சிக்ஸஸ் அடிச்சிருக்காங்க, எந்த டீம் இந்த உலகத்திலே கிரிக்கெட் வரலாறு அதிகப்படியான சிக்ஸ் அடிச்சிருக்காங்க அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள்ல ஓடிஐல மட்டும் அதிகப்படியான சிக்ஸ் அடிச்சு வச்சிருக்கக்கூடிய தரமான அணி எந்த அணி அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். கிரிக்கெட் போட்டி அப்படின்னு சொன்னாலே உண்மையாக பாத்தீங்கன்னா அதுல முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல ஒரு பெரிய அங்கமாகவும் மைதானத்தில் இருக்கக்கூடிய மொத்த ரசிகரும் கவரக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய ஒரே விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ். சிக்ஸ் யார் அடிச்சாலும் பயங்கரமா என்ஜாய் பண்ணுவாங்க. அதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெசிபிள் சவுண்டே வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியாகவும் கிரவுண்டே அதிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து கண்டினியூ அடிச்சாங்கன்னு வச்சுக்கலாம், சொல்லவே வேணாம், கிரவுண்டு அதிர்ந்துரும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவம் சிக்ஸ் தான். ஸோ இந்த சிக்ஸை வந்து பாத்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் விளையாடக்கூடிய கிரிக்கெட் நாடுகள்ல ஸோ இதுல 12வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு அயர்லாந்து. அயர்லாந்து வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா இவங்களுடைய சிக்ஸ் பாத்தீங்கன்னா 647 சிக்ஸ் அடிச்சிருக்காங்க. மொத்தமா இவங்க விளையாண்ட மேட்ச் பாத்தீங்கன்னா 207 மேட்ச். ஆவரேஜ் பாத்தீங்கன்னா 3.12ங்க. ஸோ ஒரு மேட்சுக்கு ஒரு 3 சிக்ஸ் விதத்துல பாத்தீங்கன்னா இவங்க அடிச்சிருக்காங்க. 11வது இடத்துல இருக்கக்கூடிய டீம் பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான். இவங்களுடைய மேட்ச் பாத்தீங்கன்னா 178 மேட்ச். அதிகப்படியான சிக்ஸ் பாத்தீங்கன்னா 812 சிக்ஸ் வந்து வாரி குவிச்சிருக்காங்க. இதனால ஆப்கானிஸ்தான் டீம் வந்து பாத்தீங்கன்னா 11வது இடத்துல இருக்காங்க. ஆப்கானிஸ்தான் டீமை தொடர்ந்து பங்களாதேஷ் 10வது இடத்துல இருக்காங்க. பங்களாதேஷ் பாத்தீங்கன்னா 446 மேட்சுங்க. அதுல 1087 சிக்ஸ் வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 2.43ங்க. ஸோ பங்களாதேஷ் 10வது இடத்துல இருக்காங்க அதிகப்படியான சிக்ஸ் அடிச்ச லிஸ்ட்ல. சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள்ல அதிகப்படியான சிக்ஸ் அடிச்ச லிஸ்ட்ல 9வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஜிம்பாப்வே. 581 போட்டிகள் வந்து விளையாடிருக்காங்க. அதுல 1335 சிக்ஸ் வந்து வாரி குவிச்சிருக்காங்க. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 2.30வா இருக்கு. ஸோ பங்களாதேஷை தொடர்ந்து 8வது இடத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா 932 போட்டி வந்து விளையாடிருக்காங்க. அதுல 1944 சிக்ஸ் வந்து அடிச்சிருக்காங்க. இவங்களோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 2.08ஆ இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை நம்ம ஸ்ரீலங்கா பண்ணிருக்காங்க. ஸ்ரீலங்காவை தொடர்ந்து அவங்களுக்கு முன்னதா இருக்கக்கூடிய நாடு வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா. ஸோ 686 மேட்ச் வந்து விளையாடிருக்காங்க. 2137 சிக்ஸ் வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ 3.11 இவங்களுடைய ஆவரேஜா பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை நம்ம சவுத் ஆப்பிரிக்கா டீம் வந்து பண்ணிருக்காங்க. சர்வதேச ஒரு நாள் போட்டிகள் அதிகப்படியான சிக்ஸ் அடிச்ச நாடுகள் லிஸ்ட்ல 6வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு இங்கிலாந்து. இங்கிலாந்தோட மொத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா 811 மேட்ச். அதுல 2207 சிக்ஸ் வந்து வாரி குவிச்சிருக்காங்க. 2.72 இவங்களோட ஆவரேஜா பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை நம்ம இங்கிலாந்து பண்ணிருக்காங்க. இங்கிலாந்தை தொடர்ந்து 5வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு நியூசிலாந்து. 841 போட்டிகள், அதுல 2578 சிக்ஸ் வந்து வாரி குவிச்சிருக்காங்க. இவங்களோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 3.06ஆ பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை நம்மளோட நியூசிலாந்து டீம் பண்ணிருக்காங்க. நியூசிலாந்து டீமை தொடர்ந்து 4வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா.
இவங்க விளையாண்ட மேட்ச் பார்த்தீங்கன்னா 1013 மேட்ச். அதில் 2673 சிக்ஸ் வந்து பறக்க விட்டுருக்காங்க. இவங்களோட ஆவரேஜ் 2.63ஆ பார்க்கப்படுது. ஸோ இதனாலதான் அதிகப்படியான சிக்ஸ் அடிச்ச லிஸ்ட்ல நான்காவது இடத்துல ஆஸ்திரேலியா இருக்காங்க. டாப் 3க்கு நம்ம வந்துட்டோம். அந்த டாப் 3ல மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு பாகிஸ்தான். 987 போட்டியில 2728 சிக்ஸை வந்து பறக்க விட்டுருக்காங்க. இவங்களோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 2.76ஆ பார்க்கப்படுது. உண்மையாவே பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான டீம். சிக்ஸ் அடிக்கிறதுல மாஸ் டீம் சொல்லலாம். இப்போ ஒரு நாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில அதிகப்படியா சிக்ஸ் அடிச்ச தனிநபர் லிஸ்ட்ல கூட பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் முதல் இடத்துல இருப்பாங்க, ரெண்டாவது இடத்துல இந்தியா இருப்பாங்க. அதனாலதான் இப்போ டீம் வைஸா பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து மூன்றாவது இடத்துல இருக்காங்க. பாகிஸ்தான் டீமை தொடர்ந்து ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் டீம். இவங்களுடைய மேட்ச் பாத்தீங்கன்னா 882 போட்டி வந்து விளையாண்டுருக்காங்க. அதுல 3055 சிக்ஸை வந்து பறக்க விட்டுருக்காங்க. சிக்ஸுக்கு பேர் போனவங்க வெஸ்ட் இண்டீஸ் அப்படின்னு சொன்னா அதுல மாற்று கருத்து இல்லை. எல்லாரும் பாத்தீங்கன்னா தாறுமாறா அடிப்பாங்க. அந்த அளவுக்கு சிக்ஸ் அடிக்கக்கூடிய டீம் பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ஸோ வெஸ்ட் இண்டீஸை தொடர்ந்து முதலாவது இடத்துல அதிகப்படியான சிக்ஸ் அடிச்ச லிஸ்ட்ல முதலாவது இருக்கக்கூடிய நாடுன்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா தான். பாத்தீங்கன்னா 1066 போட்டிகள்ல 3190 சிக்ஸை பறக்க விட்டு இந்தியா முதலாவது இடத்துல இருக்காங்க. சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள்ல ஓடிஐல அதிகபட்ச சிக்ஸ் அடிச்ச லிஸ்ட்ல இந்தியா தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா சர்வதேச கிரிக்கெட் போட்டியில சர்வதேச நாடுகள் மத்தியில யார் வந்து பாத்தீங்கன்னா எந்த நாடு அதிகப்படியான சிக்ஸ் அடிச்சிருக்காங்கன்னு நம்ம பார்க்கும்போது இந்தியா தான் முதலாவது இருக்காங்க. 3190 சிக்ஸை வந்து அடிச்சு வச்சிருக்காங்க நம்ம இந்தியா. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 2.99 வந்து பார்க்கப்படுது. ஸோ சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளை ஓடிஐல அதிகப்படியான சிக்ஸ் அடிச்ச லிஸ்ட்டை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க இது தெரிஞ்சுக்கிட்ட இந்த தகவலை பார்த்தீங்கன்னா உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரியும்னு வச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமா நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான யாருமே சொல்லாத பல அரிய தகவலை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்புற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் கிரிக்கெட் சம்பந்தமான உண்மையான அற்புதமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.